ഇതാണ് കോലം. നന്നായി ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടോന്ന്. അമ്മ, ഇതാണ് നമ്മളെ മുളകിൽ കളവ് നിൽക്കുന്ന സ്റ്റെപ്പ്. ഞാൻ വീഡിയോ എടുക്കുന്ന പറഞ്ഞില്ല കേട്ടോ. ഇതാണ് കോലം. ഈ സാധനം വന്നിട്ട് മാർക്കറ്റിൽ റോഡ് സൈഡിലൊക്കെ ആയിട്ട് ഇവര് ഇത് വിൽപ്പന നടത്തണം. ഇതാണ് കോലം. നന്നായി ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടോന്ന്. അമ്മ, ഇതാണ് നമ്മളെ മുളകിൽ കളവ് നിൽക്കുന്ന സ്റ്റെപ്പ്. ഞാൻ വീഡിയോ പറഞ്ഞില്ല കേട്ടോ.
இதை பார்க்க மலேசியாவுக்கு போயிட்டேன். ஒரே ரோட்டுக்காக பார்த்தீங்கன்னா பல மரம் தியாகம் பண்ணி நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரே மரத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரோட்டை தியாகம் நம்ம பார்த்திருப்போம். இதை பார்க்க மலேசியாவுக்கு போயிட்டேன். ஒரே ரோட்டுக்காக பார்த்தீங்கன்னா பல மரம் தியாகம் பண்ணி நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரே மரத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரோட்டை தியாகம் நம்ம பார்த்திருப்போமா? ஆனா தியாகம் பண்ணிருக்காங்க. மலேசியால பார்த்தோம்னா பேரா அப்படின்னு மாநிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் அப்படின்னு ஏரியா இருக்குல்ல, அங்க வந்து ஒரு பழமையான மரம் வந்து சாஞ்சிச்சு ரோட்ல. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரோட்டை ஃபுல்லா மூடிட்டாங்க. மூடிட்டு வந்து மரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த கொப்புல உடஞ்சிடாம இருக்கா வந்து அதான் இரும்புலேயே வந்து ஒரு கூர் சட்டத்தில் அமைச்சு அந்த கொப்புல பாதுகாக்கிறா பாருங்க. மரம் உடஞ்சு விழுந்துருக்கு, அது கூட பார்த்தீங்கன்னா எவ்வளவு பாதுகாக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆனா நம்ம அப்படி இல்லை, இருக்க மரத்துக்கிற வெட்டி வீசிக்கிட்டு கடைசியை பார்த்தா வெப்பமா இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு, மழையை பெய்ய மாதிரி இருக்கு, வெளியே குறை சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். இதெல்லாம் காலங்களே பதில் சொல்லும் போல எல்லா ஊர்லயும் சொந்தமானதான் மரம், அதை அழிச்சு நம்ம பாவத்தை சொல்லக்கூடாது நம்ம. இதை பார்க்க மலேசியாவுக்கு போயிட்டேன். ஒரே ரோட்டுக்காக பார்த்தீங்கன்னா பல மரம் தியாகம் பண்ணி நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரே மரத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரோட்டை தியாகம் நம்ம பார்த்திருப்போமா? ஆனா தியாகம் பண்ணிருக்காங்க. மலேசியால பார்த்தோம்னா பேரா அப்படின்னு மாநிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் அப்படின்னு ஏரியா இருக்குல்ல, அங்க வந்து ஒரு பழமையான மரம் வந்து சாஞ்சிச்சு ரோட்ல. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரோட்டை ஃபுல்லா மூடிட்டாங்க. மூடிட்டு வந்து மரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த கொப்புல உடஞ்சு ஆனா தியாகம் பண்ணிருக்காங்க.
Some சின்ன சின்ன எனக்கு புரியுது நீங்க சொல்லும்போது, but I feel that certain things you should explain to the audiences. ஒரு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்து suppose producer or somebody comes and asks you, அவங்க வந்து சில டைம்ஸ்ல வந்து ஒரு தெரியாதனமா இருக்கலாம், தெரிஞ்சு கூட இருக்கலாம். சார், ஒரு பழைய பாட்டை ஒன்று நினைவுபடுத்திட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டைல் வேணும் சார் அப்படின்னு, not exactly the song.
இது மாதிரி நிறைய சம்பவங்கள் என்னுடைய மியூசிக்லையும் சரி எல்லா கம்போசர்ஸுக்கும் நடக்கிறது உண்டு. ஒரு சுச்சுவேஷன் சொல்றப்ப ஒரு டியூன் போடுற நேரத்துல உதாரணமா சொல்ல போனா நீ கேட்கறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக நான் சொல்றேன். கமலஹாசன் அவர்கள் வந்து அபூர்வ சகோதரர்கள் என்ற படத்துல வந்து புது மாப்பிள்ளைக்கு என்ற பாடலுக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்றப்ப ஒரு பழைய பாட்டு நான் ஒரு சுச்சுவேஷன் சொன்னாரு, உடனே டியூன் கம்போஸ் பண்ணேன். அது அவருக்கு அவ்வளவு திருப்திகரமா வரல, அவருக்கு திருப்திகரமா வரல. டியூன் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, பண்ணிக்கலாம். ஆனா வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து இந்த மாதிரி ஒரு சாங்கா இருக்குன்னு சொல்லி ஒரு சாங் ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணப்பட்ட பாடல் தான் இந்த புது மாப்பிள்ளைக்கு என்ற பாடல். அந்த பாடலை இப்போது அவர் பாடுவார். அது எப்படி எந்த பாடலை மாற்றினேன் என்பதை கமலஹாசனுக்கு ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் சொன்னேன். அவர் வந்து ரெக்கார்ட் பண்ண உடனே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு. அது எந்த பாடல் என்று நீங்களும் கொஞ்சம் யோசனை செய்து கொள்ளுங்கள். நான் ஒரிஜினல் சாங்கை அப்படி லேசாக மாற்றி கொடுத்துருவேன். ஆனால் ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியாது. மியூசிக் பண்றதுங்கிறது வந்து ஒரு மியூசிஷியன் வேலை மாதிரி. உண்மையிலேயே இந்த பக்கம் மாங்காய் இருக்கும், மாங்காயிலிருந்து புறா வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு மாங்காயை போட்டு ஒரு பாத்திரத்துல மூடிட்டு அதை திறக்கிறப்போ ஒரு புறா வந்து பறந்து போகும். ஒரு புறாவை வந்து எதுவும் உண்டு பண்ண முடியாது, இறைவன் ஒருவனால் உண்டு பண்ண முடியும். புறாவை உண்டு பண்ண முடியாதுன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் நம்ம அந்த ஒரு செகண்ட்ல ஏமாந்து போயிடுறோம். அதே போல இசை என்பதும் ஒரு ஏமாற்று வேலைதான் என்பது என்னுடைய.
பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் 70,000 கிலோ ஹெராயின் மாயமான விவகாரத்தில் விசாரணை நடத்த கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. 70,000 கிலோ ஹெராயின் மாயமானது குறித்து ஒன்றிய உள்துறை அமைச்சகம் 4 வாரத்தில் பதிலளிக்குமாறு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. 2018 முதல் 2020ஆம் ஆண்டு வரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட 70,772 கிலோ ஹெராயின் மாயமான விவகாரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றம் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உள்துறை அமைச்சகம்.